புதுச்சேரியுடைய பெருமை பேராசிரியர் ஐயா இளங்கோ அவர்களே, முக்கலிங்கம் அவர்களே, என்னுடைய பாலிய நண்பர் கலை இலக்கிய பெருமருத்துவ தலைவர் எல்லை சிவகுமார் அவர்களே, ராமதாஸ் அவர்களே, படைப்பாளி பைரவி அவர்களே, நன்றியுரை ஆற்றிருக்கிற பார்த்தசாரதி அவர்களே, இதனுடைய கதாநாயகன் நம்மளுடைய நெஞ்சமெல்லாம் கவர்ந்திருக்கின்ற ஐயா சண்முகசுந்தரம் அவர்களே, அவருடைய துணையாளர் அவர்களே, அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்களே, அவரை வாழ்த்த வந்திருக்கின்ற இலக்கிய உலகை சார்ந்த நண்பர்களே, அவரோடு வேலை செய்கிற நண்பர்களே, அவரை சார்ந்த அவரை நேசிக்கின்ற உறவினர்களே, அனைவருக்கும் என்னுடைய நன்றியை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நான் ஒரு நன்றிக்கரனாக தான் அந்த நிகழ்ச்சி, அதாவது பொதுவாக பாராட்டு விழாவெல்லாம் தாண்டி ஒரு மனிதர் ஒரு பெரிய பொறுப்புல இருக்கிறார். அவர் வந்து சென்ட்ரல் எக்ஸைஸுடைய பெரிய பொறுப்புல இருக்காரு. நான் ஒரு இருபத்தஞ்சு ஆண்டு காலமா அவரை பார்த்துருக்கோம். எங்களுடைய இலக்கிய நிகழ்ச்சி, குறிப்பா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாணவர் அமைப்பு இளைஞர் அணி சார்பா மாணவர்கள் நிகழ்ச்சி நடத்துவோம். ஆஹ் கவிதை கட்டுரை பேச்சு போட்டி ரெண்டு நாளைக்கு தான் நடத்துவோம் நிகழ்ச்சி. ரெண்டு நாளும் இருந்து அவருடைய பொறுப்பை மறந்து, அவர் ஒரு ஆபீசர்ன்றதை மறந்து எங்களோட எங்க மாணவர்களோட எங்க இயக்கத்தோட இருந்து அந்த நிகழ்ச்சியை சிறப்பா செய்து கொடுத்தாரு. அது மட்டும் இல்ல, எல்லா இலக்கிய நிகழ்ச்சியிலும் பார்ப்போம். நம்மளுடைய எம் எஸ் ராஜா பொறுத்த வரைக்கும் அவர் நான் இல்லாத எந்த நிகழ்ச்சி நடத்துறது கிடையாது. அவரோட நிகழ்ச்சி எல்லாவற்றிலும் இருக்கும். அதாவது தன்னை வந்து இந்த இலக்கிய உலகத்துக்கும் கலை உலகத்துக்கும் முழுமையா அதை ஈடுபடுத்திக் கொண்டார். கொஞ்சம் கூட ஒரு நான் ஒரு அரசு அதிகாரி, மத்திய அரசுடைய உயர் பதவியில வந்து ஐஆர்எஸ் ஆபீசர் அவர் ஒரு காலம் காட்டிக்கல. எனக்கே ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு தான், ஒரு பதினஞ்சு வருஷம் முன்னாடி தான் தெரியும் அவர் வந்து ஒரு சென்ட்ரல் எக்ஸைஸ் ஆபீசர். அந்த அளவுக்கு ஒரு பெரும் பொறுப்புல இருந்தா கூட, இன்னைக்கு சின்னதா ஒரு சின்ன அரசாங்கத்துல ஒரு இடத்துல இருந்தா கூட பெரிய அளவுல வந்து தன்னை வெளிப்படுத்தி இருப்பாங்க. அதெல்லாம் வந்து மக்களோட மக்களா நம்மோடு இருந்து நம்ம இப்ப ஒரு எப்போதும் மறக்க முடியாத ஒரு நண்பரா நம்மளோடு இருந்து கொண்டிருக்கிறார். அவர்களுடைய இந்த ஒரு சுதந்திரத்துக்கு காரணமான மனைவியை முதல்ல பாராட்டு. எங்க வீட்டுலலாம் விட மாட்டாங்க, அந்த மாதிரி எங்க வீட்டுலலாம் விட மாட்டாங்க. அவங்க வீட்டுல முழுசா அவரை வந்து தார வார்த்திருக்காங்க. புதுச்சேரி கோசம், கலை கோசம், இலக்கியத்துக்கோசம், நாடகத்துக்கோசம், சமூக சேவை கோசம் செய்யறதுக்கு. அதனால வந்து முதல்ல வந்து அவங்கள நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கேன். நய நயன்னு வீட்டுல சொன்னா அவர் ரோடு வெளியே வர முடியுமா? எங்களை சினிமா வீட்டுக்கு வீட்டுல என்ன செய்யறீங்க, ஏது செய்யறீங்க, ஏதாவது கேட்டுனே இருந்தாங்கன்னா, ஆனா சண்முகம் சொன்னதுனால வீட்டுல வந்து முழுக்க பக்கத்துல இருக்க வேண்டியதுதான், வெளியில வர முடியாது. முழுமையாக அவரை வந்து அவருடைய உள்ள உணர்வுகளை புரிந்து அவரை சமூக பணி செய்ய அர்ப்பணித்திருக்கின்ற நான் தாயாருக்கு நான் வந்து என்னோட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து தமிழ்ச்சங்கத்திலையும்.